ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது புரட்டாசி மாதத்தினுடைய மணிமகுடமாக விளங்கக்கூடிய நவராத்திரி விழாவை பத்தி தான். நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே எப்படி கொண்டாடணும், என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அது எல்லாத்துக்கும் விளக்கம் தருவது போல இந்த நவராத்திரியினுடைய பதிவுல கொலு எப்படி வைக்கணும், கொலு வைக்காதவங்க எப்படி வழிபாடு பண்ணணும், நேரம் என்ன, அதற்கான சிறப்பு நாட்கள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல வருடங்களாக நலம் தரும் நவராத்திரியை நாம கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. ஒன்பது ராத்திரி அப்படின்னு அம்பாளுக்கு வச்சு அதனுடைய வெற்றி திருநாளாக பத்தாவது நாளையும் வைத்து கொண்டாடி ஒரு பத்து நாட்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கலைகளினுடைய வெளிப்பாடாக பெண்மையை போற்றும் விதமாக அமைந்த ஒரு அற்புதமான திருவிழா அப்படின்னா அது நவராத்திரி திருவிழா தான். ஒரு தாய்க்கு தான் பெற்ற பிள்ளைகள் என்ன செய்தாலும் சந்தோஷமா இருக்கும். ஏழ்மையா இருக்கிற பிள்ளை ஐநூறு ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்தாலும் அம்மா ரொம்ப சந்தோஷமா கட்டிக்குவா. வசதியா இருக்கிற பொண்ணு ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்தாலும் அம்மா ரொம்ப சந்தோஷமா கட்டிக்குவா. அம்மா கிட்ட மட்டும் பேதமையே கிடையாது. ஏன் நீ எனக்கு ஐநூறு ரூபாய்க்கு செஞ்ச, ஏன் எனக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு செஞ்ச அப்படின்னு தாய் கேட்கவே மாட்டாள். அதனால இந்த தாயே இப்படின்னா ஜெகன்மாதா நம்ம கிட்ட என்ன கேட்க போறா? நமக்கு எது சௌகரியமோ எப்படி முடியுதோ அந்த வகையில இந்த நவராத்திரியை கொண்டாடலாம். இந்த கொலு அப்படிங்கிறது ஏன் வைக்கிறோம், அதனுடைய தாத்பரியம் என்ன, இப்படி நான் நிறைய விஷயங்கள் பல ஆண்டுகளாக உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டேன். என்னுடைய யூடியூப் வீடியோவில் போய் நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த கொலு பத்தி எவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம் அப்படின்னு. முதல் முறையா இப்பதான் பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா பழைய பதிவுகளையும் கொஞ்சம் போய் பாருங்க. அதுல கொலு பத்தியும் அம்பாள் பத்தியும் அதனுடைய தத்துவங்கள் பத்தியும் நிறையவே நம்ம பேசியிருக்கிறோம். கொலு புதுசா வைக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், வைத்து உங்களால் தொடர்ந்து அதை செய்ய முடியும் அப்படின்னா ஒண்ணு ஆரம்பிங்க. எப்பயுமே ஆரம்பிக்கிறது ரொம்ப சுலபங்க. அதற்கு பிறகு அதை கட்டி காப்பாத்துறதுன்னு இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சுலபமா இன்னைக்கு தோணுதே அப்படிங்கிறதுக்காக ஒரு வழிபாட்டை நாம் எடுத்த உடனே செஞ்சிட முடியாது. தொடர்ந்து அதை செய்யக்கூடிய ஒரு வைராகிய உணர்வு நமக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நாம கொலு வச்சுக்கலாம். சில பேர் வந்து நான் இந்த ஒரு வருஷம் மட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஒரு வருஷம் மட்டும் வச்சுக்கிறதுக்கும் அடுத்த ஆண்டு என்னால முடியாது அப்படிங்கிறவங்களும் கொலுவா இல்லாம படங்களை வைத்தே நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். அதுவே ரொம்ப விசேஷமானது. இல்லம்மா எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, மூணு படியேனும் நாங்க வச்சு வருஷந்தோறும் வைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வச்சுக்கோங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. எப்போதுமே நாங்க கொலு வைக்கிற வழக்கம் இருக்குமா, ஆனா இந்த ஆண்டு எங்களால முடியல, காரணம் குடும்ப சூழ்நிலை இல்லை, உடல்நிலை சரியில்லை, வேற இடத்துக்கு போறோம், நாங்க என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க.
கொலு வைக்க முடியலனாலும் கலசமாவது தீர்மானம் பண்ணி நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். அதுவும் எங்களால முடியலமா அப்படின்னா அந்த கடைசி மூன்று நாளாவது நாம வழிபாடு பண்ணிக்கலாம். அது உங்களுடைய வசதி என்ன, உங்க சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. கொலு வைக்கிறவங்க ஒண்ணு கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசை பார்த்து படிகளை வச்சுக்கோங்க. மூணு படியில ஆரம்பிக்கலாம், அஞ்சு வைக்கலாம், ஏழு வைக்கலாம், ஒன்பது வைக்கலாம், பதினோரு படிகள் வரைக்கும் வைக்கலாம். உங்களுடைய வீட்டினுடைய அமைப்பு, உங்ககிட்ட இருக்கிற பொம்மைகளினுடைய அளவை பொறுத்து வச்சுக்கோங்க. மண் பொம்மைகள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்போதுமே நம்முடைய முன்னோர்கள் இந்த மண்ணால் செய்த பாண்டங்களுக்கு நிறையவே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த நவராத்திரியை நம்பியே எத்தனையோ ஏழை மக்கள் இந்த மண் பொம்மையை செஞ்சு வியாபாரம் பண்றாங்க. அதனால நவராத்திரிக்கு மண் பொம்மைகளை வாங்கி அழகா இந்த படியில அடுக்கி உங்களுடைய கொலுவை நீங்க ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நாங்க நிறைய பொம்மை வச்சிருக்கிறோங்க, வருஷந்தோறும் வைக்கிறோம் அப்படின்னா கூட புதிதாக ஒரு பொம்மையாவது ஒவ்வொரு வருஷமும் நாம வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. இந்த ஆண்டு என்ன செட்டு உங்ககிட்ட இல்லைன்னு பாருங்க. ஏதோ ஒண்ணு புதுசா வாங்கி உங்களுடைய கொலு பொம்மையினுடைய வரிசையில அதை நீங்க சேர்த்துக்கோங்க. கொலு எங்களால வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஆரம்பிங்க. ஒவ்வொரு படியிலையும் என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் நிறையவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். அந்த பதிவுல போய் பார்த்து தெளிவாக நீங்க தெரிந்து கொண்டு கொலுவை ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி படி வச்சு கொலு பொம்மை வச்சு நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா காலையில பூஜை பண்ணணும், மாலையில பூஜை பண்ணணும், வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வழிபாட்டு முறைகள் ரொம்ப கஷ்டமா இருக்குமாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கஷ்டமா இருக்காது, எளிமையாக செய்யக்கூடியதுதான். ஆனா அன்றாடம் நியதியாக இதை நாம செய்யணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களால பொம்மையெல்லாம் அடுக்கிற அளவுக்கு இடம் இல்லைம்மா, ஆனா பத்து நாளும் நாங்க அம்பாளை கும்பிடணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் நான் சில வருஷங்களாக உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தேன். அகண்ட தீபம் அப்படிங்கிற ஒண்ணு. இந்த தீபத்துல அம்பாள் எல்லா ஸ்வரூபிணியாகவும் எழுந்தருளி இருக்கிறாள். நீங்க சிலையா வச்சு அவளுக்கு புடவை கட்டி அவளுக்கு மாலை போட்டு அவளுக்கு அலங்காரம் பண்ணி அவளுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுதான் நாம கும்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு தீபத்துல எந்த அம்பாளை வேண்டுமானாலும் நினைச்ச மாத்திரத்துல நாம வழிபாடு பண்ணலாம். அவளே அக்னியினுடைய ஸ்வரூபிணி. அதனால அகண்ட தீபம் அப்படின்னா என்ன, புதுசா கேட்கிறவங்களுக்காக சொல்றேன். ஒரு பெருசா ஒரு அகல் ஒண்ணு வாங்கிக்கோங்க. அதுல நல்லா பெருசா ஒரு வெள்ளை திரி, பஞ்சு திரி அல்லது நூல் திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுல மஞ்ச குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்க ஊத்திக்கலாம். இந்த எண்ணெய் அதுல நிறைய விட்டு காலையில நீங்க ஏத்தி வச்சீங்க அப்படின்னா இரவு படுக்கும் போது திரும்ப ஒரு முறை எண்ணெய் ஊத்திட்டு போய் படுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அடுத்த நாள் காலையில வரைக்கும் அது சிறுக எரியணும். ரொம்ப திகு திகு திகுன்னுலாம் எரியக்கூடாது. சின்னதா ஒரு அழகான ஜோதியா அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கலாம் பூஜை அறையில. அடுத்த நாள் காலையில வந்து இப்ப திரி கொஞ்சம் பக்கமா வந்துருச்சுமா, திரி மாத்தணும்னா நாங்க என்ன பண்ணணும்னு சில பேர் கேக்குறீங்க. அந்த தீபத்துக்கு உள்ளேயே அது எரியும் போதே வேறொரு புது திரியை எடுத்து அதே எண்ணெயில நல்லா நனைச்சிட்டு அதிலேயே ஏத்தி அந்த விளக்குக்கு இன்னொரு பக்கமா அதை வச்சுட்டு பழைய திரியை அப்படியே வெளியே எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த திரியை அப்படியே வச்சு மறுபடியும் ரெண்டாவது நாள் ஆரம்பிங்க. மூணாவது நாள், நாலாவது நாள் நல்ல திரியா நீங்க போட்டீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட ஒன்பது நாள் பத்து நாளைக்கு அப்படியே எரியும். மேல அந்த முனையை மட்டும் நாம அப்பப்ப எடுத்து விட்டுட்டு வச்சிடலாம். இப்ப சில பேர் என்ன சொல்றீங்க, ராத்திரி நாங்க நல்லாதாம்மா வச்சுட்டு போனோம், என்னாச்சுன்னு தெரியல, காலையில வந்து பார்த்தோம் அந்த தீபம் அப்படியே வளர்ந்து போயிருந்தது, எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா, ஏதோ எங்க பூஜையை அம்மா ஏத்துக்கலையோ அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படிலாம் சில பேர் கேட்குறீங்க. ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இயற்கையான விஷயங்கள் தான் இது எல்லாமே. எப்பயுமே எல்லாத்தையுமே அப்படியே நூறு சதவீதம் சரியா எல்லாராலையும் செய்ய முடியுமானா கண்டிப்பா முடியாது. அதனால இடையில இந்த அகண்ட தீபத்துல ஜோதி வந்து வளர்ந்துருச்சுனாலோ, இல்ல நாங்க எண்ணெய் ஊத்தும் போது திடீர்னு உள்ள திரி அப்படியே போயிடுச்சுங்க அப்படின்னாலோ பயப்படாதீங்க. அதை பத்தி கவலையும் படாதீங்க. அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு திரும்பவும் அந்த தீபத்தை நீங்க ஏற்றியும் வைக்கலாம், ஒன்னும் தப்பில்லை. நம்ம கண்ணுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு அதை சரியா நம்ம பராமரிக்கிறோங்கிறத பார்த்துக்கோங்க. இல்ல நம்மையும் தாண்டி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே அது தப்பு, இது இப்படி ஆயிருச்சே, அம்மா என் மேல கோச்சிக்கிட்டா அப்படின்னா, பெற்ற தாயே நம்ம மேல கோச்சிக்கிட்டா பத்து நிமிஷத்துக்கு மேல அவளால நம்மள்ட்ட பேசாம இருக்க முடியறது இல்ல. அந்த அம்மா என்ன நம்ம மேல கோச்சிக்கவா போறா? அதனால எதை பத்தியும் கவலையே படாதீங்க. தாராளமா இந்த அகண்ட தீபம் நீங்க ஏற்றி வைக்கலாம். இது ரெண்டாவது முறையில் செய்யக்கூடிய வழிபாடு. இதுவும் எங்களால முடியாதுமா, நாங்க இப்ப வெளிநாட்டுல இருக்கிறோம், இந்த மாதிரி விளக்கு எரிஞ்சு புகையெல்லாம் வந்ததுன்னா அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறவங்க அடுத்தது ஒரு வழிபாடு எளிமையா உங்களுக்கு சொல்றேன். மூணாவதாக செய்யக்கூடியது கலசம் தீர்மானம் பண்ணி நீங்க வழிபாடு பண்ணலாம். எப்படி நாம வரலட்சுமி பூஜைக்கு ஒரு கலசம் வச்சு கும்பிடுறோமோ அதே மாதிரி தண்ணீர் நிறைத்தும் வைக்கலாம், அரிசி நிறைத்தும் வைக்கலாம். ஒரு கலசத்தை அலங்காரம் பண்ணி அதுல இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ரூபிணியாக விளங்கக்கூடிய ஆதிசக்தி அம்மா இதுல எழுந்தருளி எங்களுக்கு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி மாவிளை வச்சு தேங்காய் வச்சு அதுக்கு மலர்கள் சாத்தி சந்தனம் குங்குமம் வச்சு அதையே நீங்க அம்பாளாக பூஜித்து வழிபாடு பண்ணலாம். இந்த கலசம் வைக்கிறதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்ப கலசம் வச்சா தினம் காலையிலையும் சாயங்காலமும் எப்படி நவராத்திரிக்கு நாம பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணணும். அதுவும் எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க நாலாவதா இன்னொரு முறையும் உங்களுக்கு நான் சொல்றேன். எளிமையா நம்ம வீட்டுல இருக்கிற அம்மனுடைய படம், ஏதோ ஒரு படம், மீனாட்சி, காமாட்சி என்ன படம் இருந்தாலோ இல்ல ஏதாவது ஒரு விக்கிரகம் வச்சிருந்தாலோ அதற்கு தினமும் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு ஒரு மலர்கள் வச்சு ஒரு நைவேத்தியம் செய்து வச்சு கும்பிடுங்க. இது நடுவுல கும்பிட முடியலனாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். மூணு நாள் செஞ்சோமா, நாலாவது நாள் நான் மாதவிடாய் ஆயிட்டேன், என்னால செய்ய முடியல அப்படின்னாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். எல்லா வீட்லயும் ஏதாவது ஒரு அம்பாள் படம் இருக்கும்ல, அந்த அம்பாள் படத்துக்கு பூஜை பண்ணலாம்ல, அப்ப நவராத்திரி நம்மளும் கொண்டாடுறோம் தானே அர்த்தம். இந்த மாதிரி நாலு முறைகள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுல எது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த முறையை நீங்க பயன்படுத்துங்க. கொலு வைக்கிறதுனா கொலு வச்சுக்கோங்க, அகண்ட தீபம் வைக்க போறீங்கன்னா அகண்ட தீபம் வச்சுக்கோங்க, கலசம் தீர்மானம் பண்றீங்கன்னா கலசம் தீர்மானம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. இல்ல படங்களே போதுமா, எங்க சக்திக்கு அவ்வளவுதான் முடியும் அப்படின்னா அதையே வச்சு நீங்க கும்பிடுங்க. எப்படி கும்பிட்டாலும் அம்பாளுக்கு நாம் வழிபாடு பண்றதுல இருக்கக்கூடிய அன்பும் நாம எந்த அளவுக்கு அவ மேல பக்தி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் அம்பாள் பார்க்க போறா. நாம வைக்கக்கூடிய பொருள்களை அவள் ஒரு நாளும் பார்ப்பது கிடையாது. நல்லா பட்டு உடுத்தி, நல்லா வகை வகையா கலர் கலரா மாலை கட்டி போட்டு, நல்லா கண்ணு முன்னாடி பழங்கள் எல்லாம் பரப்பி வச்சு, அவளுக்கு விதவிதமா எல்லா நைவேத்தியங்களும் செஞ்சு வச்சு அப்படி கும்பிட்டாதான் நவராத்திரியில அம்பாள் ஏத்துக்குவாளா? கிடையவே கிடையாது. சாதாரணமா எளிமையா ஒரு சுண்டலை பண்ணி வச்சு அம்மா முன்னாடி வந்து நின்னு அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பதிகத்தை உள்ள முருகி அவகிட்ட நாம பாடினோம், அவகிட்ட நாம பேசினோம், அவகிட்ட நாம சொன்னோம்னாலே நம்முடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத அம்பாள் நிச்சயமாக புரிந்து கொள்வாள். அதனால இந்த நாலு வழிபாட்டு முறைகள்ல எது உங்களுக்கு சௌகரியமோ அதை எடுத்துக்கோங்க. இப்ப கொலு வைக்கிறதுக்கான நேரம் என்ன, நாள் என்ன, என்னையிலிருந்து இந்த வழிபாடு துவங்கணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். இந்த ஆண்டு நமக்கு மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பிக்குது. ரெண்டாம் தேதி அமாவாசை வருது. பிரதமை மூணாம் தேதியிலிருந்து நமக்கு வருது. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு நவராத்திரியின் முதல் நாள். முதல் நாள் அன்னைக்கே நம்ம ஆரம்பிக்க முடியாது. சில பேர் வந்து பதினோரு படி வச்சிருப்பாங்க, ஒரு ஐநூறு ஆயிரம் பொம்மை வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து அதை எப்படி பேக் பண்ணமோ அதெல்லாம் பிரிச்சு அதை தொடச்சி திரும்ப அதை எல்லாத்தையும் அடுக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆயிடும். ஆனா நாங்க சின்னதாதாம்மா வைக்க போறோம் அப்படின்னா எப்படி நீங்க கொலு ஆரம்பிச்சாலும் ரெண்டாம் தேதி அமாவாசை அன்னைக்கே வச்சுடலாம். ஏன்னா சில பேர் பிரதமை அன்னைக்கு வைக்க யோசிப்பாங்க. அதனால அமாவாசை அன்னைக்கு ரெண்டாம் தேதியே இந்த படிகள்லாம் நீங்க அடுக்கிறலாம். கொலு பொம்மைகளையும் நீங்க அதுல அடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டாம் தேதி நீங்க வச்சிடுறீங்கன்னா அதற்கான நேரம் என்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொலு பொம்மையெல்லாம் நீங்க அடுக்க போறீங்க அப்படின்னா காலையில ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்துல அடுக்கிட்டு ஒரு தீபாராதனையும் பண்ணிடலாம். இல்ல காலையில முழுக்க அடுக்குறீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல நாம தீபாராதனை பண்ணி ஆரம்பிச்சுக்கலாம்.
மூணாம் தேதி தான் நீங்க அடுக்கவே போறீங்க அப்படின்னா காலையில எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்துல நாம அடுக்கிடலாம். தீபாராதனை பண்றதுக்கு பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. இந்த நேரத்துல நாம முதல் நவராத்திரி பூஜையை ஆரம்பிச்சிடலாம். இப்ப நான் ரெண்டு நாள் ரெண்டு வகையான நேரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நீங்க அடுக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன நேரத்துல பூஜையை ஆரம்பிச்சிடலாம். என்னம்மா பூஜை செய்யறது? எளிமையா நவராத்திரியில நமக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க, குங்குமத்தால அர்ச்சனை பண்ணலாம். அபிராமி அந்தாதி, நான் திரும்ப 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 சொல்றது இந்த அபிராமி அந்தாதி தான். அபிராமி அந்தாதிய நீங்க தினம் பாராயணம் பண்ணலாம். நூறு பாடல்கள், அந்த நூறு பாடல்களையும் நீங்க படிக்கலாம். இல்லைன்னா ஒரு நாளைக்கு பத்து பாட்டு பத்து பாட்டு பத்து பாட்டுன்னு தினம் பத்து பத்து பாட்டா கூட நீங்க படிக்கலாம். அலுவலகத்துக்கு போறோம், வேலை இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி கூட நீங்க பத்து பத்து பாட்டாவே படிச்சுக்கலாம். நான் நேரம் சொல்லும் போதே கொஞ்சம் காலை நேரமும் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆபீஸ் போறவங்க பத்து மணிக்குள்ள சாமி கும்பிடணும்னு நினைக்கிறவங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்ல வீட்டுல இருந்து நாங்க பூஜை பண்ண போறோம் அப்படின்னா நவராத்திரி முதல் நாள் அன்னைக்கு பத்து மணிக்கு மேல இருக்கக்கூடிய நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நான் நவராத்திரிக்குன்னே தனி பதிவு கொடுப்பேன். முதல் நாள் என்ன பண்ணணும், ரெண்டாவது நாள் என்ன பண்ணணும், மூணாவது நாள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த தனி பதிவுல செய்ய வேண்டிய நெய்வேத்தியம், மலர்கள், நிறங்கள் இப்படிங்கிற விஷயம் அனைத்தையுமே அதுல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இது ஆரம்பிக்கிறதுக்கான பதிவு தான். அதனால இதை முன்னேற்பாடுகளாக நீங்க எல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த நவராத்திரி வந்துருச்சுன்னாலே கொஞ்சம் குங்குமம், மஞ்சள், பூவு, நம்ம வீட்டுல ஏதாவது நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி வளையல், கண்ணாடி, சீப்பு, ஜாக்கெட் பிட்டு, நல்ல வசதி இருக்குதுன்னா கொஞ்சம் புடவை, இதெல்லாம் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுக்கு இந்த பத்து நாளும் யார் வந்தாலும் அவங்களுக்கு இந்த தாம்பூலம் வச்சு கொடுக்கறது அப்படிங்கிறத செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். சிலர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல வந்து கல்யாணமே வரமாட்டேங்குதுங்க, நல்லது எதுவுமே எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது, எங்க பையனுக்கு வரன் வருது தட்டி போயிடுது, பொண்ணுக்கு வரன் வருது தட்டி போயிடுது, இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த நவராத்திரி காலத்துல பத்து நாளும் ஒரு அஞ்சாறு தாம்பூலத்தை எப்பயுமே உங்க ஹேண்ட்பேக்ல வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போறீங்களா, அங்க யாராவது ஒரு நாலு பேர் பாக்குறீங்களா, அவங்களுக்கு அதை கையில கொடுங்க. வீட்டுக்கு யாருமே எங்களுக்கு வரலமா அப்படிங்கிறவங்க அந்த முறையில கூட கொடுக்கலாம். நான் வந்து நிறைய நேரம் அப்படிதான் பண்ணுவேன். நான் பயணம் பண்ற போது என்னுடைய வாகனத்துல இந்த தாம்பூலங்கள் நான் வச்சுக்குவேன். கோயிலுக்கு போகும்போது யார் அங்க இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட அப்படியே கொடுத்துடுறது. இதுக்குன்னு நான் வீட்டுல உட்காந்துருந்து வீட்டுக்கு யார் வராங்கன்னு பார்த்துருந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால என்னுடைய சூழலுக்கு ஏற்ப வாய்ப்பை நான் உருவாக்கி கொள்றேன். அது மாதிரி நீங்களும் உங்களுடைய சூழலுக்கு ஏற்ப உருவாக்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றீங்க, நாங்க வீட்டுல இருக்கிறது இல்லம்மா, அலுவலகம் போயிடுறோம், எங்க வீட்டுக்குள்ள வர்றவங்களுக்கு நாங்க தாம்பூலமே கொடுக்க முடியறது இல்லை அப்படின்னா, எளிமையா உங்களுடைய ஹேண்ட்பேக்ல என்னென்னமோ தூக்கிட்டு போறோம், பையில ஒரு ரெண்டு மூணு வச்சுக்கோங்களேன். நம்மளை யாரையாவது பார்க்கும்போது நமக்கு கொடுக்கணும்னு தோணும் இல்லையா, அவங்களுக்கு நாம அந்த தாம்பூலம் கொடுத்துடலாம். யாருமே என்ன கொடுத்தாலும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அவங்க அதை வாங்கிக்குவாங்க. அதனால இந்த ஒரு வழக்கம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நவராத்திரி காலத்துல குழந்தைங்க வீட்டுக்கு வராங்களா, அவங்களுக்கு ஒரு பென்சிலு, அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு பென்சில் பாக்ஸு, பேனா, இந்த மாதிரி சின்ன சின்ன பரிசு பொருட்களா வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு அதையும் நாம கொடுக்கலாம். நவராத்திரி ரொம்ப விசேஷமா கொண்டாடுறவங்க கன்னியா பூஜை பண்ணுவாங்க, நவராத்திரியில தம்பதி பூஜை பண்ணுவாங்க. பெண்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே இந்த நவராத்திரி காலத்துல நம்ம பண்ணுவோம். ஆனா வாய்ப்பு இல்லைங்கிறவங்க எளிமையா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் வழிபாடு செய்து கொள்ளலாம். நவராத்திரி பத்தி இன்னைக்கு ஒரு நீளமான பதிவு தான், பெரிய பதிவு தான். ஆனாலும் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். நவராத்திரியை இந்த ஆண்டு நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல விசேஷமா கொண்டாட இருக்கிறோம் அப்படின்னு அது என்ன அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்த பதிவுல அது பத்தின தகவலை உங்களுக்கு தெளிவாகவும் விரிவாகவும் கொடுக்கிறேன். நலம் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலோடு சேர்ந்து கொண்டாடி மகிழ்வோம். அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழ்வோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நவராத்திரியின் சிறப்பு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.